செப்டம்பர் மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உன் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு உன் ஆண்டவராகிய கடவுளை அன்பு கூர்வாயாக என்ற உம்முடைய கட்டளையின் பிரகாரமாக அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை அன்பு செய்யவும் உம்மை ஆராதிக்கவும் ஒரு மனதாய் உம்மை நாங்கள் துதித்து பாடவும் உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றல், புதிய பலனை நீர் எங்களுக்கு தருகிறீர். வாழ்க்கையின் எல்லா போராட்டங்களிலிருந்தும் பலவீனங்களிலிருந்தும் இயலாமைகளிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்து உம்முடைய பேரன்பையும் உம்முடைய பேரிரக்கத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்திருக்கிறீர். நிறைவாய் எங்களை நீர் தூக்கி சுமந்திருக்கிறீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அன்பு செய்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய், ஒரு மனதோடு, முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு தாழ்பணிந்து தண்டனிட்டு எங்களை படைத்தவரை, எங்களை பாதுகாக்கிறவரை, உம்முடைய திரு சிறுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிறவரை, உம்முடைய திரு இருதயத்துக்குள் எங்களை மூடி மறைக்கிறவரை, உம்முடைய காயங்களுக்குள் எங்களை மூடி மறைக்கிறவரை நாங்கள் அன்பு செய்கிறோம், ஆராதிக்கிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, அதிகாலை எழும் நேரத்திலிருந்து இரவு உறங்கச் செல்லும் வரைக்கும் உடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை தூக்கி சுமக்கிறீர். செல்லும் இடமெல்லாம் எங்களை பாதுகாக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு எங்களை கட்டளையிடுகிறீர். எங்கள் பலவீனங்களில் எங்கள் பலனாகிறீர், எங்கள் சோர்வுகளில், எங்கள் அசதிகளில் அப்பா புதிய பலனாலும் புதிய ஆற்றலாலும் எங்களை இடைக்கட்டுகிறீர். உம்முடைய அன்பு முடிவுறவில்லை, உம்முடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அது ஒவ்வொரு நாளும் புதிதாயிருக்கிறது என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே புதியதான அன்புனாலும் புதியதான இரக்கத்தினாலும் நீர் எங்களை முடிசூட்டுகிறீர் ஐயா. எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்முடைய பேரன்பினாலும் உம்முடைய நலத்தினாலும் எங்களை முடிசூட்டுகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்கள் ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கிறோம், அன்பு கூறுகிறோம். நீர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து அப்பா அதை எண்ணி எண்ணி நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய உன்னத நாமம், உயர்ந்த நாமம், ஆராதிக்கப்படத்தக்க நாமம், என்றும் எப்பொழுதும் புகழுக்குரிய நாமம். இந்த நாமத்திற்கு முன்பதாக எல்லா முழங்கால்களும் மண்டியிடும், எல்லா நாவும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடும் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக ஒரு மனதாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஒரு மனதாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் புகழ்கிறோம். ஒரு மனதாய் உம்முடைய நாமத்திற்கு முன்பதாக நாங்கள் மண்டியிடுகிறோம் ஐயா. நன்றி சொல்லி பரிசுத்தர், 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 தூயவர், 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 துதிக்கு பாத்திரர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் என்று சொல்லி உம்மை நன்றி சொல்லி நாங்கள் ஆராதிக்கிறோம். இந்த நாளிலும் கூடப்பா வாழ்க்கையின் போராட்டங்கள் எத்தனையோ எத்தனை, எல்லா போராட்டத்தின் சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காய் நன்றி. ஒவ்வொரு நாளும் அப்பா அதிகாலை எழும்பொழுதும் அந்த நாளுக்குரிய போராட்டங்களை குறித்து நாங்கள் பயத்தோடு கலக்கத்தோடு அந்த நாளை தொடங்கலாம். கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறோம், தேவைகளை எப்படி சந்திக்க போகிறோம், குடும்ப சூழ்நிலைகளை எப்படி சமாளிக்க போகிறோம், நிந்தைகளை, அவமானங்களை, பொருளாதார குறைபாடுகளை எப்படி சந்திக்க போகிறோம் என்று சொல்லி எங்களை சுற்றிலும் நெருக்கடிகள் அப்பா, இன்னல்கள், இடையூறுகள், நிறைவேறப்படாத ஆசைகள், நிந்தைகள், அவமானங்கள், வெட்கங்கள், தலைகுனிவுகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நீர் எங்களை நிறைவாய் நடத்தி கொண்டிருக்கிறபடியினால நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறைவும் வராது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நீர் நிறைவாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். எங்கள் பரலோக தகப்பனீர் எங்களை நிறைவாய் நடத்தி கொண்டிருக்கிறீர். உம்முடைய நீதியின் வலக்கரம் எங்களை பற்றி பிடித்திருக்கிறபடியினால் நாங்கள் கால் அடி சறுக்கி விழும் பொழுது உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறபடியினால், ஓ எங்கள் கண்ணிலிருந்து அப்பா நீர் கண்ணீர் வர அனுமதியாதபடியினால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நிலை நின்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் கலங்காதீர்கள், நிலைகுலையாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இதோ நான் உலகை வென்றுவிட்டேன் என்று சொன்னீரே. பாவத்தை வென்றவர், சாவை வென்றவர், ஓ சாவை சாவினாலே நீர் வென்றவர். அப்பா, உம்முடைய இருதயம் எங்களுக்காக துடிக்கும் இருதயம், உம்முடைய இருதயம் எங்களுக்காக அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அன்பின் நிமித்தமாக துடிக்கும் இருதயம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அந்த அன்பின் நிமித்தமாகத்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நீர் சிலுவை மரத்திலே எல்லாவற்றையும் நீர் எங்களுக்காய் சுமந்து முடித்து விட்டீர். எங்கள் பாவங்கள், எங்கள் பலவீனங்கள், எங்கள் வியாதிகள் அப்பா, நாங்கள் சுமக்க வேண்டிய எல்லா விதமான சுமைகளையும் நீரே சுமந்து கொண்டீர். விடுதலையும் நீர் எங்களுக்கு தந்து விட்டீர். அப்பா, நாங்கள் தான் இன்னும் பாவத்திலே வாழ்ந்து கொண்டு, உலகத்திலே வாழ்ந்து கொண்டு ஊனியல்பு நிச்சயிக்க அடிமையாகி நீர் அனுபவித்திருக்கிற, நீர் கொடுத்திருக்கிற விடுதலை அனுபவிக்க முடியாதபடிக்கு எங்கள் பாவங்களும் எங்கள் பலவீனங்களும் தான் எங்களுக்கு தடையா இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற எல்லாரும் ஒரு மனதாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம். மீட்டெடுக்கப்பட்ட ஜனமாக, உம்முடைய ரத்தத்தினால் கழுவுகிற ஜனமாக, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிற ஜனமாக அப்பா தந்தையே அன்று அழைக்கக்கூடிய உரிமையை அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடியினால், இதோ உமது உடலாகிய திரைச்சிலையின் வழியாக உம்முடைய திரு தூயகத்துக்குள் நுழையக்கூடிய துணிவை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறபடியினால் உம் அண்டை நாங்கள் வந்து உம்முடைய திரு இருதயத்தை, உம்முடைய பரிசுத்த இருதயத்தை, எங்களுக்காக துடிக்கும் இருதயத்தை, உம்முடைய அழகான திருமுகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களையே உற்று நோக்கும் அந்த அழகான கண்கள் அப்பா, உம்முடைய கண்கள் எங்கள் மீது பட்டதால் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. உம்முடைய இரக்கம் நிறைந்த பார்வை எங்கள் மீது பட்டதால் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோமே. அந்த இரக்கமுள்ள பார்வைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த நற்செய்தியிலும் கூட உமக்கு பெண் சீடர்கள் இதோ தங்களுடைய உடமையை கொண்டு உமக்கு பணிவிடை செய்தார்கள் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். பொதுவாக யூத ரபிகளுக்கு பெண் சீடர்கள் கிடையாது. ஆனால் உமக்கு மட்டும்தான் பெண் சீடர்கள் இருந்தார்கள். இவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் உம்மிடமிருந்து பயன் பெற்றிருந்தார்கள் அல்லது நலமடைந்திருந்தார்கள். அதற்கு நன்றியாக அவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு உமக்கு பணிவிடை செய்ததை நாங்கள் பார்க்கிறோம். உமக்கு பெண் சீடர்கள் இருந்ததும் இதோ அவர்கள் உமக்கு தங்கள் உடைமைகளை கொண்டு பணிவிடை புரிந்ததும் இதோ எங்களுக்கு அநேக காரியங்களை உணர்த்துவதாக இருக்கிறது. இறையாட்சி பணியில் ஆண் பெண் என்ற பாகுபாடு கிடையாது. எல்லாருக்கும் இடம் உண்டு. உம்மிடமிருந்து ஒருவர் பலனடைந்திருந்தால் அதற்கு அவர் உம்முடைய பெண் சீடர்களைப் போன்று நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இறையாட்சி பணி என்பது ஒரு கூட்டு முயற்சி. அதற்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. சிலர் பணம் தரலாம், அதை தர இயலாதவர்கள் தங்கள் உடல் உழைப்பை தரலாம், அதை விடவும் அவர்கள் இறைப்பணிக்காக தங்களையே தரலாம் என்று சொல்லி அநேக காரியங்களை எங்களுக்கு உணர்த்துவதாக அமைவதை நாங்கள் பார்க்கிறோம். முதல் வாசகத்திலும் கூட பவுலடியார் உயிர்த்த உம்மை இதோ நற்செய்தி அறிவித்தது பற்றி, உம்மை பற்றிய நற்செய்தி அறிவித்ததை பற்றி எங்களுக்கு கூறுகிறார். அவரை போன்று நாங்களும் ஒவ்வொருவரும் உயிர்த்த ஆண்டவராகிய உம்மை பற்றிய நற்செய்தி அறிவிக்க வேண்டும். நற்செய்தி அறிவிக்க முடியாதவர்கள் அறிவிக்கின்றவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் எங்களால் ஊர் ஊராக சென்று நற்செய்தி அறிவிக்க முடியாவிட்டாலும் நாங்கள் இருக்கும் இடத்தில் நற்செய்தியாக வாழ எங்களை அழைக்கின்றீர். உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, உம்முடைய வார்த்தையின்படி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை, உலகத்திற்கு ஒளியாகவும் உப்பாகவும் உம்மை பின்பற்றுகிற அடையாளங்களாகவும் வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர் என்று சொல்லி 2 கொரிந்தியர் 9:7 நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா நாங்கள் எல்லாவற்றையும் உமக்கென கொடுத்து, அதிலும் முகமலர்ச்சியோடு கொடுத்து, எங்கள் உடல் உழைப்பு, எங்கள் நேரம், எங்கள் திறமைகள், நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் அன்பின் நிமித்தமாக நாங்கள் உமக்கு ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொரு இருதயங்களையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல அப்பா வாஞ்சையோடு ஏக்கத்தோடு அநேக ஜெப விண்ணப்பங்களை வைத்து என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி உம்முடைய முகத்தையே நோக்கி கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகள் பரலோக ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படுவார்களாக. என் தகப்பன் ஒருவர் உண்டு, என் ஜெபத்தை கேட்பதற்கு ஒரு பரலோகம் உண்டு என்று சொல்லி உண்மையான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஜனம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக.
இருதயத்தில் இருக்கிற நிறைவேறப்படாத ஆசைகள், இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான அப்பா வாஞ்சைகள், ஏக்கங்கள், எண்ணங்கள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்ப கடன் சுமைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், கணவனை இழந்து மனைவியை இழந்து அனாதைகளாக இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு இயற்கை அசம்பாவிதங்களின் நிமித்தமாக இழப்புகளை சந்தித்து அப்பா அடிப்படை தேவைகள் கூட சந்திக்கப்பட முடியாத நிலையில் இருக்கிற பிள்ளைகள், சமுதாயத்தினால ஒதுக்கப்பட்ட நிலையில, வெறுக்கப்பட்ட நிலையில, தள்ளப்பட்ட நிலையில, அடிப்படை தேவைகள் கூட நிறைவேற்றப்பட முடியாத நிலையில் இருக்கிற என் சகோதரனை என் சகோதரியை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக, இறங்குவீராக. சுகம் தரும் தெய்வம் சுகத்தையும் பலனையும் கட்டளையிடுவீராக. எப்பொழுதும் என்னால் உம்மையே பற்றி கொண்டு வாழக்கூடிய அசைக்க முடியாத விசுவாசத்தினாலும் நம்பிக்கையினாலும் ஆழ்ந்த அன்புனாலும் ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீ நிரப்புவீராக. என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் உம்மை விட்டு கொடுக்காமல், உம்மை விட்டு பிரியாமல், விசுவாசத்துல சோர்ந்து போகாமல், உமையே பற்றி கொண்டு உம்மையே பற்றி கொண்டு உறுதியாய் உம் அன்பில் நிலைத்து நிற்க தேவையான பரலோக வல்லமை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் இந்த இரவு நேரத்திற்குரிய ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா கவலைகளையும் கண்ணீர்களையும் மறந்து உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு நேரம் முழுவதும் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றல் புதிய பலன் பெற்று தொடர்ந்து அவர்கள் உம்மோடு கூட நடக்க நீர் உதவி செய்வீராக, ஆற்றல் தருவீராக. எல்லா துதி எல்லா கனம் எல்லா மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.